நம்மளை பொறுத்தவரை மக்களுக்கு நன்மை செய்யறது மட்டும்தான் நம்மோட ஒரே குறிக்கோள். இப்படி பார்த்து பார்த்து தமிழ்நாட்டை முன்னேற்றிட்டு இருக்கோம். ஆனா பழனிசாமி என்ன கேட்கிறாரு? நான் ஒன்றிய அரசு கிட்ட அவார்டு வாங்கினேன், நீங்க ஏதாவது அவார்டு வாங்கினீங்களான்னு கேட்கிறாரு. பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு அவங்க கொடுத்த அவார்டு எதுக்கு தெரியுமா? படத்துல ஒரு டயலாக் வருமே, நமக்கு வாய்த்த அடிமைகள் மிக மிக திறமைசாலிங்கன்னு, அதுக்கேற்ற மாதிரி நீங்க இருக்கீங்கன்னு. BJP அரசு உங்களுக்கு அந்த அவார்டு கொடுத்துருக்கோம். பழனிசாமி அவர்களே, நாங்க மக்கள் கிட்ட அவார்டு வாங்கியிருக்கிறோம். கோடிக்கணக்கான தமிழ்நாட்டு மக்களோட நம்பிக்கையும் பாராட்டையும் பெற்றிருக்கிறோம். அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய அவார்டு. இன்னொரு அவார்டு வெயிட்டிங். ஜூன் 4ஆம் தேதி 40க்கு 40 என்ற அந்த விருது. பழனிசாமி அவர்களே, வெயிட் அண்ட் சி. நீங்கள் பாழ்படுத்தின நிர்வாகத்தை சரி செஞ்சு திமுக அரசு தமிழ்நாட்டை நம்பர் 1 மாநிலமாக ஆக்கியிருக்கிறோம். தமிழ்நாடு எதிலெல்லாம் நம்பர் 1 தெரியுமா? பட்டுக்கும் நெசவுக்கும் பெயர் போன காஞ்சி மண்ணில் சொல்றேன். ஜவுளி துணிகள் ஏற்றுமதியில் நம்பர் 1, ரெடிமேட் ஆடைகள் ஏற்றுமதியில் நம்பர் 1, தோல் பொருட்கள் ஏற்றுமதியில் நம்பர் 1, ஏற்றுமதி ஆயத்த நிலை குறியீட்டில் நம்பர் 1, எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதியில நம்பர் 1, கர்ப்பிணி பெண்கள் சுகாதார குறியீடுகள்ல நம்பர் 1, மகப்பேறுக்கு பிந்தைய கவனிப்பில் நம்பர் 1, 50 சிறப்பு பொருளாதார மண்டலங்களோட நம்பர் 1. இப்ப நான் சொன்னதெல்லாம் நாங்க எடுத்த புள்ளி விவரம் இல்லை, ஒன்றிய அரசோட புள்ளி விவரம். பழனிசாமி ஆட்சியில தொழில் செய்ய உகந்த மாநிலங்கள் தரவரிசையில 14வது இடத்தில் இருந்த தமிழ்நாட்டை திமுக அரசு பொறுப்பேற்றதும் 3வது இடத்துக்கு முன்னேற்றி இருக்கோம். அன்பரசன் இருக்கார, அவருடைய துறையில ஸ்டார்ட் அப் இந்தியா தரவரிசையில் பழனிசாமி ஆட்சி காலத்தில் கடைசி நிலையில் இருந்த தமிழ்நாட்டை நம்ம ஆட்சிக்கு வந்த ஒரே ஆண்டில் லீடர் ஆக்கி இப்போ முதலிடத்தை பிடிச்சிருக்கோம்.
எந்த சமூக பொருளாதார குறியீட்டை எடுத்து பார்த்தாலும் அதுல தமிழ்நாடு முன்னணி மாநிலமாகத்தான் இருக்கும். பழனிசாமி அவர்களே, நீங்க எதுல நம்பர் 1 தெரியுமா? பதவி சுகத்துக்காக தமிழ்நாட்டு உரிமைகளை பாஜக கிட்ட அடகு வச்சீங்களே, அதுல மட்டும்தான் நம்பர் 1. எப்படியெல்லாம் பிரதமர் மோடிக்கு, ஒன்றிய அமைச்சர்களுக்கு, பாஜகவுக்கு லாவணி பாடினீங்க, மோடி தான் எங்க டேடின்னு சொன்னீங்களே. அது மட்டும் இல்ல, பாஜக இங்க இந்திய திணிச்சப்போ நாம எதிர்த்தோம். ஆனா அதிமுக அமைச்சர் என்ன சொன்னாரு? அண்ணா மும்மொழி கொள்கையை ஆதரிச்சார்னு. பச்சை பொய்களை பேசவிட்டு அழகு பார்த்த பச்சோந்தி தான் இந்த பழனிசாமி. அதிமுகவும் பாஜகவும் இயற்கை கூட்டணின்னு சொல்லி சென்டிமெண்ட் மழை பொழிஞ்சவங்க தான் பழனிசாமி நாடக கம்பெனி. இப்போ பிரிஞ்சது மாதிரி நாடகம் போடுற பழனிசாமி இன்னைக்கு ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. ஒருவேளை அதிமுக சில இடங்கள்ல வென்று பாஜகவுக்கு பெரும்பான்மை தேவைப்பட்டா ஆதரிப்பீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அதற்கு ஒப்புக்காக கூட ஆதரிக்க மாட்டோம்னு பழனிசாமி பதில் சொல்லல. பொறுத்திருந்து பாருங்கன்னு வாய்தா வாங்கி இருக்கிறார் பழனிசாமி. இதுதான் அவருடைய பாஜக எதிர்ப்பு லட்சணம். எங்கேயாவது பாஜக எங்கள் கொள்கை எதிரின்னு பழனிசாமி சொல்லியிருக்காரா? பாஜகவை ஒருபோதும் ஆதரிக்க முடியாதுன்னு ஏன் அவரால் திட்டவட்டமா சொல்ல முடியல? ஏன்னா முதுகு வளைந்து பாதம் தாங்கு பழனிசாமியால ஒருபோதும் பாஜகவை எதிர்க்க முடியாது. அதுதான் உண்மை. அதிமுகவுக்கு போடும் வாக்கு என்பது பாஜகவுக்கான வாக்கு தான். பழனிசாமியினுடைய பகல் வேஷங்களும் பச்சை பொய்களும் இனி தமிழ்நாட்டு மக்களிடம் எப்பவும் எடுபடாது. இப்ப தமிழ்நாட்டு மக்கள் இந்தியாவோட எதிர்காலம். நம்ம வாக்குறுதிகளையும் சாதனைகளையும் மக்கள் மன்றத்தில் முன் வச்சு ஆதரவு கேட்கிறோம், வாக்கு கேட்கிறோம். ஆனா மிகப்பெரிய பொறுப்பில் இருந்துட்டு பிரதமர் மோடி அவர்கள் எல்லா கூட்டங்கள்லையும் மிக மலிவான பிரிவினைவாத அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கார். சாதி, மதம், உணவுன்னு மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்தலாம்னு தான் மோடி அவருடைய மூளை சதா சர்வகாலமும் சிந்திக்குது. இப்படி மக்களை பிளவுபடுத்த சிந்திக்கிறதுல 1% மக்களுக்கு நல்லது செய்ய சிந்திச்சிருக்கிறாரா மோடி அவர்கள்? சிந்திச்சிருந்தா நாடு இந்த நிலைமைக்கு வந்திருக்குமா? வாழ்க்கையில போராட்டங்கள் இருக்கும். ஆனால் பிரதமர் மோடி ஆட்சியில எல்லா தரப்பு மக்களுமே போராட்டமே வாழ்க்கை ஆயிடுச்சு. தனி மனிதர்கள் தொடங்கி மாநிலங்கள் வர எல்லோரையும் தங்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக கூட போராட வச்சிருக்காரு. 12 ஆண்டு காலம் குஜராத் முதலமைச்சராக இருந்த மோடிக்கு பிரதமரானதும் மாநிலங்களை கண்டாலே பிடிக்கல. பிரதமரானவுடன் என்ன சொன்னாரு? மாநில முதலமைச்சராக இருந்ததால எனக்கு மாநிலங்களுடைய பிரச்சனைகள் தெரியும், தேசத்தின் பிரச்சனை தெரியும்னு சொன்னாரு. ஆனா என்ன பண்ணாரு? ஆளுநர்களை வச்சு மாநிலங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கிறதே மோடி தான். ஒட்டுமொத்த தேசத்துக்கு பிரதமர் மோடி தான் மிகப்பெரிய பிரச்சனை. பேசனா ரெண்டுடையாய் போற்றின்னு பேரறிஞர் அண்ணா சொல்லுவார, அதுக்கு வாழும் உதாரணம் மோடி தான். பிரதமர் மோடியின் சொல்லுக்கும் செயலுக்கும் தொடர்பே இருக்காது. நாரி சக்தின்னு பெண்களை மதிக்கிறதா வீரவசனம் எல்லாம் பேசுவாரு. மகளிருக்கு இடஒதுக்கீடு சட்டத்தை கூட முழுமையாக நிறைவேற்றல. டெல்லியில் இருக்கிறவங்க மாநிலங்களை ஆளக்கூடாதுன்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு எல்லா அதிகாரங்களையும் டெல்லியில ஒன்றிய அரசு கிட்ட குவிச்சு மாநில அரசுகளை முனிசிபாலிட்டிகளாக மாற்ற முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. வரி விதிக்கிற அதிகாரம் மாநில அரசுகிட்ட இல்ல. இதையெல்லாம் விட மோசமான செயல், அதிகாரிகளை நியமிக்க டிரான்ஸ்பர் பண்ண கூட மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதைத்தான் டெல்லியில ஆம் ஆத்மி அரசுக்கு எதிராக பண்ணாரு. அரசு உயர் அதிகாரிகள் மாநில அரசு கட்டுப்பட்டு இருக்கணும்னு உச்சநீதிமன்றம் சொன்னதும் அதை எதிர்த்து டெல்லி சர்வீசஸ் பில் கொண்டு வந்து மாநில அரசோட முக்கிய அதிகாரங்களை துணைநிலை ஆளுநர் என்ற நியமன பதவியில் இருக்கிற ஒருத்தருக்கு கொடுத்துட்டாரு. அது மட்டுமா, பிரதமராகிறதுக்கு முன்ன மாநிலங்களை பழிவாங்க மாட்டேன்னு சொன்னார் மோடி. ஆனா நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்கு? எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்கள்ல கூட்டணி முயற்சி எடுப்பார், முடியலன்னா அந்த கட்சிகளை உடைக்க பார்ப்பார், இல்லைன்னா அந்த கட்சிகளோட எம்எல்ஏக்களை குதிரை பேசி விலைக்கு வாங்குவார். தன்னோட மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் பணியாத முதலமைச்சர்கள் மேல சகட்டு மேனிக்கு ஊழல் குற்றச்சாட்டு வைப்பார். சிபிஐ, ஐடி, இடி போன்ற அமைப்புகளை வச்சு தொல்லை பண்ணுவார். அப்பவும் அவங்க உறுதியா நின்னா அவங்களை கைது பண்ணி பழி வாங்குறதுல மும்முரமா இருக்காரு. பணிஞ்சிட்டா உடனே made in BJP washing machine எடுத்து வெளுத்து சுத்தமாக்கி உலக யோகியர்னு பட்டம் கொடுப்பார். வாஷிங் மிஷின் தெரியுமில்ல உங்களுக்கு, அது மேட் இன் BJP. இந்த லட்சணத்துல மாநிலங்கள் மேல அக்கறை இருக்கிற மாதிரி நீலி கண்ணீர் வடிக்கிறாரு. இதே காஞ்சிபுரமும் சென்னையும் கடந்த டிசம்பர்ல வெள்ளத்துல சிக்கி தவிச்சப்போ அதுக்கு ஒரு ரூபாயாவது ஒன்றிய அரசு நிவாரணமாக தந்ததான் நானே நேரில் போய் பிரதமர் மோடி கிட்ட கோரிக்கை வச்சேனே, இதோ தரேன்னு சொன்னார். தமிழ்நாட்டு எம்பிக்கள் எல்லாம் TR Balu அவர்கள் தலைமையில உள்துறை அமைச்சர் போய் சந்திச்சாங்க. அவரும் இதோ தரேன்னு சொன்னார். ஆனா இன்று வர நிதியே தரல. மாநில முதலமைச்சரான என்கிட்டே போய் சொன்னவர் தான் பிரதமர் மோடி. இப்ப நாம உச்ச நீதிமன்றம் போய் இருக்கோம். இனியும் மாநில உரிமைகள் பற்றியோ கூட்டுறவு கூட்டாட்சி பற்றியோ பிரதமர் மோடி பேசலாமா? அவருக்கு அதற்கான தார்மீக உரிமை இருக்கா? நாம மட்டும் இல்ல, வளர்ச்சி பணிகளுக்கு கடன் வாங்க அனுமதிக்கணும்னு கேரள அரசு உச்ச நீதிமன்றத்தோட படியேறி இருக்கு. வறட்சி நிவாரணம் கேட்டு கர்நாடகம் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு மாநிலத்தையும் நிதிக்காகவும் நீதிக்காகவும் கோர்ட்டுப்படி ஏற விட்டவர் தான் பிரதமர் மோடி. அதனால் தான் சொன்னேன், மோடியின் கண்ணீர் அவரது கண்களே நம்பாது. அப்புறம் மக்கள் எப்படி நம்புவாங்க? இப்ப புதுசா ஒரு பேட்டி என்கிற பேர்ல ரீல் சுத்திக்கிட்டு இருக்காரு. நேற்று கொடுத்த பேட்டியில பிரதமர் மோடி சொல்றாரு, தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிராக எதிர்ப்பல வீசுதான்.
திமுகவுக்கு எதிராக எதிர்ப்பலை வீசுதான். இதை பார்த்து நமக்கு சிரிக்கிறதா இல்லை பிரதமரோட பகல் கனவை நினைச்சு அவர் மேல பரிதாபப்படுறதான்னு தெரியல. பிரதமர் அவர்களே, இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் தமிழ்நாட்டில் பாஜக வளரவே முடியாது. நாடு முழுவதும் பாஜக ஜெயிச்ச 2014 2019 தேர்தலிலேயே பாஜகவை ஓரங்கட்டின தமிழ்நாட்டு மக்கள், நாடு முழுக்க நீங்க தோக்கிறது உறுதியாக இருக்கிற இந்த தேர்தலில் உங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க? 10 வருஷமா ஒன்றியத்தில் நீங்க தான் ஆட்சியில் இருக்கீங்க. ஆனா நீங்க பேசுற வாயில தான் பாஜக வளருதே தவிர களத்துல எந்த முன்னேற்றமும் இல்லை. அதனால்தான் கூட்டணிக்கும் உங்க கட்சிக்கும் ரவுடிகளையும் கலவரம் பண்ற எக்ஸ்பர்ட்ஸ்களையும் சேர்த்துட்டு இருக்கீங்க. இந்த லட்சணத்துல பாஜக எப்படி வளரும்? நீங்க தான் எப்போ மக்களை ஏமாத்துவீங்கன்னு பார்த்தா இப்போ உங்களையே தமிழ்நாட்டில் பாஜக ஜெயிக்கும்னு யாரை ஏமாத்துறாங்க? அடுத்து இன்னொரு பொய்ய சிரிக்காம சொல்லியிருக்காரு பிரதமர் மோடி. காசி தமிழ் சங்கத்துல உத்தரப்பிரதேசம் போன நம்ம மக்கள் அங்க நடந்திருக்கிற வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்களாம். அதுக்கு யாரை கூட்டிக்கிட்டு போனாங்கன்னு தெரியல. ஆமா, நாம நாளிதழில் படிச்சு ஆதங்கப்பட்டது ஊபி முதலமைச்சர் யோகியினுடைய சொந்த தொகுதியான கோராக்பூர் மருத்துவமனையில் ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாம 60 குழந்தைகள் இறந்து போயிருக்கு. மனிதவள குறியீடு, ஊட்டச்சத்து, சட்டம் ஒழுங்கு, தனிநபர் வருமானம்னு எல்லாத்திலையும் தமிழ்நாட்டினுடைய இடம் என்ன? பாஜக ஆட்சியில மாட்டிக்கிட்டு தவிக்கிற உத்தரப்பிரதேசனுடைய நிலை என்ன? இதெல்லாம் எங்க மக்களுக்கு நல்லா தெரியும். அதனால உங்க மோடி மஸ்தான் வித்தெல்லாம் இங்க எடுபடாது. 10 ஆண்டு கால நாட்டை பாழ்படுத்தின நிலை இனியும் தொடரக்கூடாது. வேண்டாம் மோடின்னு ஒட்டுமொத்த நாடும் உரக்க சொல்வதற்கான நாள் நெருங்கிடுச்சு. இன்னும் ஒரு முறை இந்த நாடு ஏமாந்தா 200 ஆண்டுகள் பின்னோக்கி போயிடும். வரலாறு திருத்தி எழுதப்படும். அறிவியல் பின்னுக்கு தள்ளப்பட்டு பிற்போக்கு கதைகள் புகுத்தப்படும். மக்களுடைய சிந்தனை மழுங்கடிக்கப்படும். மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும். சமூக நீதிக்கு சவக்குழி தோண்டப்படும். புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதின அரசியல் சட்டம் காற்றில் பறக்க விடப்பட்டு RSS சட்டம் நாட்டை ஆளும். இதையெல்லாம் தடுக்கும் வலிமையான ஆயுதம் மக்களான உங்களுடைய வாக்குகள் தான்.
இன்று விட்டுவிட்டு நாளை புலம்புவது நல்லவர்களுக்கு அழகல்ல. நாடு காக்க இன்றே தயாராகுங்கள். பாஜகவுக்கு அளிக்கிற வாக்கு தமிழ்நாட்டு எதிரிகளுக்கு அளிக்கிற வாக்கு, அதிமுகவுக்கு அளிக்கிற வாக்கு தமிழ்நாட்டு துரோகிகளுக்கு அளிக்கிற வாக்கு. எனவே தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக, தமிழ்நாட்டை பாழ்படுத்தி அதிமுக ஆகிய இருவரையும் ஒரு சேர வீழ்த்துங்க. பாசிசமும் மதவாதமும் வீழ்ந்தது, ஜனநாயகமும் சமத்துவமும் சகோதரத்துவமும் வென்றது என்ற புதிய வரலாறு எழுத திருப்பெரும்புதூர் தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் TR Balu அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலும், காஞ்சிபுரம் தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் ஜி செல்வம் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலும் வாக்களிச்சு மாபெரும் வெற்றி பெற செய்யணும்னு கேட்டுக்கிறேன். நீங்க அளிக்கிற வாக்கு இந்தியாவை காக்கட்டும், தமிழ்நாட்டை காக்கட்டும், நம்முடைய எதிர்கால தலைமுறையை காக்கட்டும். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். 40 நமதே, நாடும் நமதே. சொல்லுங்க, 40 நமதே, 40 நமதே, 40 நமதே. இன்னும் கொஞ்சம் சத்தமா, 40 நமதே, 40 நமதே. நன்றி, வணக்கம்.